இன்றைக்கு நிறைய முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய உலகத்தை ஆளவும் உலகத்தை ரசிக்கவும் ருசிக்கவும் வந்த எத்தனையோ பேர்கள் இஸ்லாத்துடைய பேரை வைத்துக் கொண்டு இன்று முஸ்லீம்களுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துகின்ற அடிப்படையில் இந்த போதை வஸ்து கடத்தலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தப்பு தான், எவன் செஞ்சாலும் தப்பு தான். ஆனா முஸ்லீம் மட்டும் செஞ்சா பேரோடு வருகுது, ஊரோடு வருகுது, போட்டோவோடு வருகுது. ஒன்ற ஒன்ற இனத்தை செய்தவன் ஒன்ற ஒன்ற இனத்தை சேர்ந்தவன் செய்தால் ஊரும் கிடையாது, பேரும் கிடையாது, போட்டோவும் கிடையாது. என்னடா பாப்பா நியாயம்? என்ன நியாயம்? நாம் இந்த போதை வஸ்தோடு சம்பந்தப்பட்ட அப்படி தாடி வைத்த, தொப்பி போட்ட, ஜுப்பா போட்ட எவரையும் நாம் சொல்கிறோம் அவர் முஸ்லிம் என்ற பெயரோடு வாழ்கிறார், அவர் இஸ்லாத்தோடு வாழவில்லை என்று சொல்கிறோம். ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்வான். இஸ்லாத்துக்கு முரணான ஹராமான காரியத்தில் அப்படிப்பட்ட செயல்களில் எந்த ஒரு முஸ்லிமும் இந்த உலகத்தில் வாழ மாட்டான் என்று சொல்கிறோம். ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் நோகடிக்குகின்ற அடிப்படையில் இன்றைக்கு media காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு கசப்பான உண்மை. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் இப்படி சின்ன பின்னப்படுத்தப்பட்டு கேவலப்படுத்தப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உலக ஆசைதான். அல் குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, சூரத்துல் கஹ்ஃப் நாற்பத்தி ஆறாவது வசனம். அல் மாலு, அல்லாஹ் எப்படி சொல்கிறான் பாருங்கள். மனிதன் உலகத்தில் எதில தன்னை மறந்து ஈடுபடுவானோ அதை இறைவன் சொல்கிறான். அல் மாலு பொருளாதாரம், வல் பனூன் பிள்ளைகள், ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா இந்த உலகத்தின் அலங்காரங்கள். ஒரு மனுஷனுக்கு மார்க்கத்தை மறந்து இந்த உலகத்தில் அவன் மறுபக்கம் பிறழுவதற்கு காரணத்தை இறைவன் சொல்லுகிற போது ஒன்று பொருளாதாரம், அடுத்தது பிள்ளை குட்டி. அல்லாஹ் அக்பர். இந்த ரெண்டுக்காக தானே இன்றைக்கு மனுஷன் பெல்டி அடிக்கிறான் பாருங்க. ஒன்று பொருளாதாரம், அடுத்தது பிள்ளைகுட்டி. இரண்டுக்காகவும் இன்றைக்கு மனிதன் பெல்டி அடிக்கிறான். நிறைய பேரை பார்க்கலாம், நிறைய பேருக்கு வட்டியில இருந்து மீள விருப்பம் இல்லை, சில ஜமாத்தில இருந்து கலர விருப்பம் இல்லை. சில ஜமாத்தால fathuwa கொடுத்திருக்கிறாங்க, நீங்க வட்டி எடுக்கலாம் பிரச்சனை இல்லை, நம்மட நாடு இஸ்லாமிய நாடு இல்லைண்டு. அப்படி fathuwa வை கேட்டுட்டு போய் பேங்கில குடிகொண்டவங்க இன்னைக்கு குடியிருந்த வீட்டை கூட இழக்கின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் fathuwa இப்படித்தான் இருக்குது.
நிறைய பேருடைய fathuwa இப்படிதான் இருக்குது. யூசுப் கர்லாவி அப்படி ஒரு fathuwaவை கொடுத்தார். அதாவது அவர் நாட்டை ரெண்டா பிரிக்கிறார். யூசுப் கர்லாவி நாட்டை ரெண்டா பிரிக்கிறார். அவருடைய ஒரு புத்தகம் இருக்கிறது, தீர்வு ஒன்றே அப்படி என்று சொல்லுகிற புத்தகம். அது தமிழில் கூட அச்சிடப்பட்டிருக்கிறது. அதை ஷியாக்கள் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஷியாக்களுக்கு சாதகமான கருத்துக்கள் அதிலே அவர்களுடைய நச்சு கருத்துக்கள் பதி பரப்பப்படுகிறது. அதனால் வாழைச்சேனை மிராவோடை பகுதிகளிலே யூசுப் கர்லாவியுடைய அந்த புத்தகத்தை அப்படியே எடுத்து அவர் ஈரான் நாட்டுக்கு போய் ஈரானில் உள்ள சில மக்களை திருப்திப்படுத்துகின்ற அடிப்படையில் சொன்ன fathuwaவை அந்த ஷியாக்கள் கெச் பண்ணி அப்படியே தமிழ்ல தீர்ப்பாகவே எழுதிட்டானுங்க. அதுல ஒரு விஷயத்தை சொல்றார். இந்த நாட்டை இரண்டாக பிரிக்கிறார். ஒன்று பிலாதுல் islam, இஸ்லாமிய நாடு. இன்னும் ஒன்று ஹர்புல் islam, யுத்த பிரதேசம். யூசுப் கர்லாவியுடைய watti சம்பந்தமான கண்ணோட்டம், முஸ்லிம்களை ஆசையின் பக்கம், முஸ்லிம்களை பொருளாதாரத்தின் பக்கம், இந்த இப்படிப்பட்ட fathuwaக்கள் வழிகெடுக்குகின்ற அப்பட்டமான fathuwa. அவர் சொல்றார், இஸ்லாமிய நாடாக இருந்தால் watti எடுக்கக்கூடாது. தாருல் ஹர்ப் யுத்த பிரதேசமாக இருந்தால் அல்லது முஸ்லிம்கள் மற்ற மத நாடுகளில் தங்கி வாழ்ந்தால் அவர்கள் watti எடுப்பது குத்தம் கிடையாது. இது அவருடைய fathuwa. இன்றைக்கும் தமிழிலே அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கைவசம் கூட அது இருக்கிறது. அல்லாஹ் அக்பர்.